Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சோடைய பதினஞ்சாவது நாள் தான் வீடியோ பார்த்துட்ருக்கோம். மார்னிங் எழுந்த உடனே ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ரீன் டீ தான் குடிக்கிறேன். க்ரீன் டீ குடிச்சிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பசங்களுக்கு எல்லாருக்குமே லீவ் விட்டுட்டாங்க. நேற்றோட லாஸ்ட் டே ஸ்கூலு. ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து லீவு, அதுக்கப்புறம் ரீ ஓப்பன் பண்ணுவாங்க நெக்ஸ்ட் இயருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து க்ரீன் டீ கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கா. இது கூட நான் வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஒன்லி வந்து க்ரீன் டீ அப்படியே குடிச்சிட்டு நான் வந்து இப்போ ஜிம்முக்கு தான் வந்திருக்கேன். மார்னிங் வந்து ஜிம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சண்டே வந்து நாளைக்கு லீவு அப்படிங்கிறதால நான் வந்து ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணணும். அது லெக்கு போட்டால் அடுத்த நாள் லீவ் வந்ததுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து பைசப்ஸ், பைசப்ஸ்னால் கைக்கானது சொல்லுவாங்க அதுவே. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து லெக் ஒர்க் அவுட் பண்ணோம்னா நம்ம அடுத்த நாள் லீவ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா லெக்கு போட்டாலே வந்து உடம்புலாம் பெயினாக இருக்கும். அதனால் சரின்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து நான் வந்துட்டு ஒர்க் அவுட்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெட்மில் மட்டும் போனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சொட்டிங்ஸ்ன்ட்டு. ஏன்னா காலையில் நல்ல வெயில் வர பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. வெளியிலேருந்து வெயில் வந்து உள்ளுக்குள்ளே அப்படி அப்படி வருது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ட்ரெட்மில் முடிச்சுட்டு ஒர்க் அவுட்டும் பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். பாருங்கள் வெயில் அப்படி இருக்குது, தாங்கவே முடியல. அதை தான் நான் சொல்லிகிட்டே வரேன், என்ன இப்படி வெயில் அடிக்குதுன்னு. ஏன்னா நான் கிளம்போது அங்கேருந்து எட்டே முக்கால் ஒன்பது மணி தான் இருக்கும் ஜிம்லேருந்து வீட்டுக்கு கிளம்போது. அப்பயே அவ்வளோ வெயில் இருக்குது. சரின்ட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா தர்பூசணி வந்து வாங்கிட்டு வந்தேன். சரி தர்பூசணி வாங்கிட்டு வந்துட்டு சரி ஃபஸ்ட்டாக வந்து வெயிட் செக் பண்ணிடலாம் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு அப்பாடான்னு இருந்தது. எப்படா வந்து ஐம்பத்தி எட்டு பார்ப்போன்னு இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து இன்றைக்கி வந்து பெரிய விஷயம், அவ்வளோ வெயிட்டில் வந்து உடனே வந்து கம்மியானது. ஆஃப் கேஜி கிட்ட மேலே சொல்லலாம் வெயிட் வந்து ஒரே நாளில் கம்மியாக இருக்குன்னு. பட் இது நாளைக்கு திரும்ப கூடி காட்டுமான்னு எனக்கு தெரியல. பட் இன்னையுடைய வெயிட் வந்து நமக்கு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஐம்பத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு கிராம் அப்படின்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா வந்து அந்த ஐம்பத்தி ஒம்பது உடைக்கவே முடியலையே அப்படின்னு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து தர்பூசணியும் சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து ஒரே ஒரு சப்பாத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நேற்று வச்சு அந்த சொரக்காய் வந்து கூட்டு மாதிரி வச்சோம் அது.
அம்மாமா அந்த அக்கா தங்கச்சி ஆடுவார். சரி, அம்மா தங்கச்சி, அம்மா அம்மா பாப்பா.
பின்னாடி போ, தள்ளி போ, திரும்ப பேக் சைடு திரும்ப. ஐயோ அந்த கொண்டை ட்ரெஸ்ஸு, அதுவும் வந்த ஸ்டைல் என்ன எப்படி தெரியுமா, ஃபோன் பேசிட்டே உள்ளே வந்தது, திரும்ப கண்ணாடி பார்த்துச்சு, திரும்ப போச்சு. அதனால தான் வீடியோ எடுத்தேன். திரும்ப ஃபோன் பேசிட்டே போ.
ஐயோ ஐயோ,
எனக்கு தேவையான பேசுங்க.
த்ரிஷா மாதிரி இருக்குதா லேக்கா, ஒல்லியா சிக்குன்னு புடவை கட்டிக்கிட்டு. ஐயோ
ஆமா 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 ஆமா. அக்கா, நான் அம்மா அவ வந்து பொண்ணு.
அழகா இருக்கு தங்கம், சூப்பரா இருக்கு. நீ அம்மா, அவங்க பாப்பாவா? நீ பாப்பாவா?
நான் பாப்பாவான் இங்க வந்து வந்து அடம்
ஆ
அவ ட்ரெஸ் மாத்துறதுக்குள்ள நீ
என்ன பாரு.
இங்க பாரு, ஃபோன் கூட லேக்கா.
கூப்பிட்டியா?
இந்த ஃபோன் எடுத்துட்டு அவங்க அப்பாவா அவங்க அப்பா கூப்பிட்டு,
ம்
அப்பா இல்ல.
அப்பா அப்பா என்னப்பா இன்னும் மூணு நாள் ஸ்கூல் முடிய போகுது, வந்து இந்த இந்த உங்க பேத்தி கூப்பிட்டு போங்க, இந்த பெத்த தப்பு பெத்ததே தப்பா போச்சுன்னு.
ம் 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 ஆ அப்படியா? நீங்கள் அம்மாவா?
ஆமா ஆமா. ம்.
ஓ.
அப்ப இது யாரும்மா?
அது எங்க ஓடி அம்மா.
அப்ப அம்மாவுடைய அம்மா
அம்மாவுடைய அம்மா அவங்க யாரு? சாவித்திரியா?
அவங்க யாரு அப்ப?
அவங்க தான் யாரா? போல
யார் சாப்பிடும்போது ஃபோன் வச்சுங்கிறது?
இவ்வள
இவ யார், உன் பொண்ணா? உன் பொண்ணு சாப்பிடும்போது ஃபோன் எடுக்குதா? ம்.
ஸ்கூல் போக சொன்னா பத்து பத்து மணி வரைக்கும் தூங்குறா.
ஸ்கூல் போக சொன்னால் பத்து மணி வரைக்கும் தூங்குறாளா?
எழுப்பினா எழுந்துக்கவே மாட்டேங்கிறா.
ஆ
அப்பா நிமிச்சுமா, அப்பா நிமிச்சுமா, இதுவே வாயில வருது.
ம் அப்படின்றாளா?
கேட்டாலும் ஒண்டி போயிட்டா லேக்கா.
சரி, அம்மா வந்து பால் குடிக்கிறீங்க, பொண்ணு காஃபி குடிக்குது, என்ன இது?
அம்மா குள்ளமா
நேர்ல நான் தான் தங்கச்சி, அவ அக்கா, நீ தான் அம்மா.
ஆ ம்
விளையாட்டுல நான் தான் அம்மா, அவ தான்
சரி அம்மா
தங்கச்சி
நீ தான் தங்கச்சி.
இல்ல இல்ல அம்மா எந்த ஊர்ல செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு வந்து.
அவதான்ப்பா. ஏய் விடு, குழந்த பாவம் சிரி பொறை ஏறிடும் தங்கம், தொடை பொறை ஏறிது பொறை ஏறிது. லேக்கா இங்கே பாரு. நான் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் என்னடா வேணும் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா ஃபுல் டே வீட்டிலே இருந்தாங்க. சரி குழந்தைங்களுக்கு போர் அடிக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து சரி பஜ்ஜி வேணும் அப்படின்னாங்க. சரி அதை வாங்கி கொடுத்துட்டு கூப்பிட்டு போய் நான் விட்டுட்டு வந்துட்டேன் வீட்டில். ஏன்னா நான் வந்து ஒர்க் அவுட்டுக்கு வரதால் நான் எதுவுமே சாப்பிடலை. காஃபி மட்டும் வீட்டிலேயே குடிச்சிட்டேன். காஃபி வீட்டில் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி லெக் ஒர்க் அவுட்டு ஆக்சுவலாக முடிச்சுட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஃபுல்லாக வந்து <laughs> செம சொட்டிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம வந்து ஒரு கிரேவி ஒன்று வைக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பட் தேங்காய் இல்லைன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் கூட இந்த குருமா வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ப ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வந்து இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு வந்து பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வெங்காயம் தக்காளி போட்டுக்கிறீங்களோ அவ்வளோ கிரேவி வந்து நிறைய எக்ஸ்ட்ராவாக வரும். நான் பார்த்தீங்கன்னா காலையில் எப்போவுமே நைட்டு வந்து கிரேவி வச்சேன்னா நான் அடுத்த நாள் காலைக்கும் சேர்த்து தான் எப்போவுமே நான் கிரேவி வைப்பேன். ஏன்னா இதை வந்து ரொம்ப பிடிக்கும் என் பசங்களுக்கும் சரி எனக்கும் சரி. அதனால் பார்த்திங்கன்னா நான் கிரேவி வந்து எப்போவுமே கொஞ்சம் கூட வச்சிடுவேன். இப்போ தக்காளியுமே பார்த்திங்கன்னா மூணு தக்காளி நல்லா பெரிய தக்காளி வந்து நான் போட்டிருக்கேன். இது கூட நல்லா வதக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்கலாம். இதில் வந்து இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி புதினா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வாசனை சூப்பராக இருக்கும் கிரேவிக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் இல்லை புதினாவும் இல்லை, அதனால் வந்து கருவேப்பிலை வந்து நான் அப்படியே பச்சை கருவேப்பிலையே வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் என்ன கிரேவி வைக்க போகிறேன்னு சொல்லலை இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து அவிச்சு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் பிள்ளைங்களுக்கு வந்து நான் சுண்டல் கொடுக்கறதுக்காக அவிச்சேன். அது வந்து நைட்டு கிரேவி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட் வைக்க முடியல. நீங்கள் வந்து அரைக்கும்போது ஒரு சின்ன துண்டு வந்து புளி சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள்னு சொல்லுவாங்க இல்லையா அது, அதுக்கப்புறம் வந்து தனியா பொடி தனியா பொடி கூட வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா எதுக்காகன்னா அந்த சிக்கன் மட்டன் ஃப்ளேவர் வந்து கொடுக்கும் இதில். அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதில் வந்து பட்டை லவங்கம் சேர்த்துக்கிறவங்க நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கடுகு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த டேஸ்ட்டும் எங்களுக்கு வந்து பிடிக்கும். அதனால் ஒரு நாளைக்கு வந்து பட்டை லவங்கம் போடுவோம், ஒரு நாளைக்கு கடுகு போட்டு தாளிச்சுப்போம். இன்றைக்கி வந்து கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்து அந்த சுண்டல், அவிச்ச சுண்டல், அது அவிச்ச சுண்டலும் சேர்த்துக்கிட்டு இப்போ அரைச்சி வச்ச நம்ம இந்த விழுதியும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் சூப்பராக இருக்குது. கலரே பார்த்தீங்கன்னா சாப்பிட்ணும் போல் இருக்குது இல்லையா? இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் அது வந்து வத்தி வரும்போது நமக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ பாருங்கள் சூப்பராக வந்து குழம்பு நம்ம இந்த திக்னஸ் வேணுனாலும் இல்லை இன்னும் திக்காக வேணும்னாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த திக்னஸ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி தான் நான் வந்து பண்ணியிருக்கிறேன். இது கூட நீங்கள் தோசை இட்லிக்குமே சூப்பராக இருக்கும், சப்பாத்தி பூரிக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். பாப்பாங்களுக்கு வந்து தோசை வேணும்னு கேட்டாங்க. அது கூட ஒரு சப்பாத்தி ஒரு தோசை அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சப்பாத்தி, சுண்டல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் போட்டு சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் தூங்க போகும்போது எப்பயும் போல் பார்த்திங்கன்னா திரிபலா குடிச்சிட்டு தூங்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட டயட் எனக்கு இப்படி தான் போச்சு. நாளையோட டயட் என்னன்றது நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.